கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது 1 கொரிந்தியர் 9வது அதிகாரத்தின் விளக்கத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 9வது அதிகாரத்தில் 27 வசனங்கள் உள்ளன. இந்த 9வது அதிகாரம் முழுவதும் அப்போஸ்தலர்கள் என்னென்ன செய்யலாம் இல்லை செய்யக்கூடாது என்பதான காரியங்களை குறித்தும், கொரிந்தியர்களுக்காக பவுலாகிய அப்போஸ்தலன் எல்லாருக்கும் எல்லாவற்றிற்கும் அடிமைப்பட்டிருக்கிற காரியங்களை குறித்தும், அநேக ஜனங்களை அவர் மீட்டுக் கொள்ளத்தக்கதாக அடிமைப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறதை பற்றியும், பந்தய சாலையில் அநேகர் ஓடுவார்கள், ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், அவர்களோ அழிவில்லாத கிரீடத்தை பெறுவதற்காக ஓடுவார்கள். ஆனால் நாமோ அந்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக ஓடி அந்த அழிவில்லாத கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் இந்த அதிகாரம் முழுவதும் கூறியுள்ளார். 1 முதல் 18 வசனங்கள் ஒரு அப்போஸ்தலனின் சுய உரிமைகள் என்னெல்லாம் செய்யலாம் என்பதை குறித்து கேட்டிருக்கிறார். நான் அப்போஸ்தலன் அல்லவா? நான் சுயாதீனன் அல்லவா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா? கர்த்தருக்குள் நீங்கள் என் கிரியையாய் இருக்கிறீர்கள் அல்லவா? 1 கொரிந்தியர் 1:1 தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகும்படி அழைக்கப்பட்டவனாகிய பவுலும் தேவனுடைய சித்தத்தினாலே அழைக்கப்பட்டிருக்கிறார், இயேசு கிறிஸ்துவனால அழைக்கப்பட்டிருக்கிறார் இவர் அப்போஸ்தலனாக. இங்கு கொரிந்து மக்களிடம் கேட்கிறார், நான் அப்போஸ்தலன் அல்லவா? நான் சுயாதீனன் அல்லவா? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கவில்லையா? இப்படியெல்லாம் அவர்களிடத்தில் அவர் கேட்கிறார், கேள்விகளை தொடுக்கிறார். நான் மற்றவர்களுக்கு அப்போஸ்தலனாயிராவிட்டாலும் உங்களுக்கல்லவோ அப்போஸ்தலனாயிருக்கிறேன். கர்த்தருக்குள் நீங்கள் என் அப்போஸ்தல ஊழியத்திற்கு முத்திரையாய் இருக்கிறீர்களே, நீங்க தான் என்னுடைய முத்திரையா இருக்கிறீங்க அப்போஸ்தல ஊழியத்திற்கு அப்படின்னு கூறுகிறார். 2 கொரிந்தியர் 3:2-3 எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. ஏன்னா இந்த கொரிந்து மக்கள்கிட்ட 2 கொரிந்தியர்ல கேட்கிறாரு, எங்களுடைய நிருபமே நீங்கள் தானே. இங்கு சொல்றாரு, என் அப்போஸ்தல ஊழியத்திற்கு நீங்க தானே முத்திரையா இருக்கிறீங்க. ஏன்னா அங்கு கூறுகிறார், ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிரூபமாய் இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாய் இருக்கிறது. எங்களுடைய ஊழியத்தினாலதான் நீங்க கர்த்தரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்க, அது வெளியரங்கமாய் இருக்கிறது என்று கூறுகிறார்.
என்னை நியாயம் விசாரிக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிற மாறுதரமாவது. சிலர் இவரை நியாயம் விசாரிக்கிறாங்க அந்த கொரிந்து சபையில இருந்துட்டு. இவர் ஊழியம் தானே செய்யறாரு, இவருக்கு எதுக்கு ஃபுட்டு, இவருக்கு எதுக்கு குடிக்க தண்ணி, இவருக்கு எதுக்கு காசு அப்படி கேக்குறாங்க. அதனால அவர்களுக்கு உத்தரவு சொல்லுகிறார். புசிக்கவும் குடிக்கவும் எங்களுக்கு அதிகாரம் இல்லையா? மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா? 7வது அதிகாரம் 7வது வசனத்தில் எல்லா மனுஷரும் என்னை போலவே இருக்க விரும்புகிறேன், ஆகிலும் அவனவனுக்கு தேவனால் அருளப்பட்ட அவனவனுக்குரிய வரம் உண்டு, அது ஒருவனுக்கு ஒரு விதமாயும் மற்றொருவனுக்கு வேறு விதமாயும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். இவர் திருமணமாகாமல் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார். ஆனா இவருக்கு இந்த வரம், தேவனால் அருளப்பட்ட இந்த வரம். ஆனா மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரர் கேபா இவர்கள் எல்லாரும் திருமணமாகி மனைவியாகிய ஒரு சகோதரியையும் கூட்டிக் கொண்டு திரிகிறார்கள். அதுக்கு எங்களுக்கும் அதிகாரம் இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. அல்லது கைத்தொழில் செய்யாதிருக்கிறதற்கு எனக்கும் பர்னபாவுக்கும் மாத்திரம்தான அதிகாரம் இல்லை? அப்போஸ்தலர் 18:3 சொல்லியிருக்கிறார், அவர்கள்னா இங்க ஆக்கில்லா பிரிஸ்கில்லா கூடாரம் பண்ணுகிற தொழிலாளிகளாய் இருந்தார்கள். தானும் அந்த தொழில் செய்கிறவன் ஆனபடியினாலே அவர்களிடத்தில் தங்கி வேலை செய்து கொண்டு வந்தான் இந்த பவுல். அப்ப இங்க கேக்குறாரு, கைத்தொழில் செய்யாதிருக்கிறதற்கு எனக்கும் பர்னபாவுக்கும் மாத்திரம்தானே அதிகாரம் இல்ல? எவன் தன் சொந்த பணத்தை செலவழித்து தண்டிலே சேவகம் பண்ணுவான்? எவன் திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதன் கனியில் புசியாதிருப்பான்? எவன் மந்தையை மேய்த்து அதன் பாலை சாப்பிடாதிருப்பான்? இதெல்லாம் மனுஷர் வழக்கத்தின்படி சொல்லுகிறது. இவைகளை மனுஷர் வழக்கத்தின்படி சொல்லுகிறேனோ? நியாயப்பிரமாணம் இவைகளை சொல்லுகிறது இல்லையா? ஒரு திராட்சை தோட்டத்தை ஒருத்தன் வச்சிருக்கானா கண்டிப்பா அதன் கனியில் புசிப்பான். மந்தையை ஒருத்தன் மேய்க்கிறானா, ஆட்டு மந்தை மாட்டு மந்தை வச்சிருக்கிறானா, அவன் அதன் பாலை கண்டிப்பா சாப்பிடுவான். அப்ப நான் தேவனுடைய ஊழியத்தை செய்கிறேன்னா கண்டிப்பா எனக்கு அதுக்கு கூலி உண்டு இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. கேட்காம கேக்குறாரு. போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்று மோசேயின் பிரமாணத்திலே எழுதியிருக்கிறதே, தேவன் மாடுகளுக்காகவே கவலையாயிருக்கிறாரோ? உபாகமம் 25:4 அந்த மோசேயின் பிரமாணத்துல சொல்லப்பட்டிருக்கு, போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக. இது மாட்டுக்காக சொல்லப்பட்டதில்லை, இது ஒரு உவமையாக கூறப்பட்ட காரியம். வேலை செய்கிறவனுக்கு கூலி உண்டு என்பதை குறிப்பதற்காக கூறப்பட்ட ஒரு காரியம்.
நமக்காகத்தான் இதை சொல்லுகிறாரோ? உழுகிறவன் நம்பிக்கையோடே உழவும், போரடிக்கிறவன் தான் நம்புகிறதில் பங்கடைவேன் என்கிற நம்பிக்கையோடே போரடிக்கவும் வேண்டியதே. ஆகையால் அது நமக்காகவே எழுதியிருக்கிறது. 2 தீமோத்தேயு 2:6 பிரயாசப்பட்டு பயிரிடுகிறவன் பலனில் முந்தி பங்கடைய வேண்டும். நம்ம பிரயாசப்பட்டு பயிரிட்டோம்னா கண்டிப்பா அதனுடைய பலனில பங்கடையணும். நாங்கள் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைத்திருக்க உங்கள் சரீர நன்மைகளை அறுத்தால் அது பெரிய காரியமா அப்படின்னு கேக்குறாரு. நான் உங்களுக்கு ஞான நன்மைகளை விதைச்சிருக்கோம் கொரிந்திய சபை மக்களுக்கு, உங்களுடைய சரீர நன்மைகளை நாங்க அறுத்தா அதெல்லாம் பெரிய காரியமா? மற்றவர்கள் உங்களிடத்திலே இந்த அதிகாரத்தை செலுத்தினால் அவர்களிலும் நாங்கள் அதிகமாய் செலுத்தலாம் அல்லவா? அப்படி இருந்தும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடையும் உண்டாகாதபடிக்கு நாங்கள் இந்த அதிகாரத்தை செலுத்தாமல் எல்லா பாடும் படுகிறோம். இங்கு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு தடை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதிகாரத்தை செலுத்தல, நாங்க உங்க மேல அதிகாரத்தை செலுத்தாம நாங்க எல்லா பாடும் படுகிறோம்னு சொல்றாரு. 2 கொரிந்தியர் 6:3 இந்த ஊழியம் குற்றப்படாதபடிக்கு நாங்கள் யாதொன்றிலும் இடறல் உண்டாக்காமல் எவ்விதத்தினாலேயும் எங்களை தேவ ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம்னு சொல்றாரு. ஏன்னா இந்த ஊழியம் குற்றப்படக்கூடாது, இங்கு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடையும் வரக்கூடாது என்பதை அவர் குறிப்பிடுகிறார். ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்கள் தேவாலயத்துக்குரியவைகளில் புசிக்கிறார்கள் என்றும், பலிபீடத்தை அடுத்து பணிவிடை செய்கிறவர்களுக்கு பலிபீடத்தில் உள்ளவைகளில் பங்கு உண்டு என்றும் அறியீர்களா? ஆசாரிய ஊழியம் செய்தால் தேவாலயத்தில் உள்ளதை புசிப்பாங்க. பலிபீடத்தை அடுத்து பணிவிடை செய்தா அந்த பலிபீடத்தில் உள்ளவைகள், அந்த தகன பலிகள் செலுத்துகிறவைகளை புசிப்பாங்க. உபாகமம் 18:1 லேவியராகிய ஆசாரியருக்கும் லேவி கோத்திரத்தார் அனைவருக்கும் இஸ்ரவேல் புத்திரருடன் பங்கும் சுதந்திரமும் இல்லாதிருப்பதாக கர்த்தருக்கு இடப்படும் தகன பலிகளையும் அவருக்கு சுதந்திரமானவைகளையும் அவர்கள் புசிப்பார்களாக. அப்ப அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் பங்கு கொடுத்திருக்கிறார். அவங்க கர்த்தருக்குரிய ஊழியத்தை செய்கிறாங்க, பணிவிடைகளை செய்கிறாங்க, அவர்களுக்கு கர்த்தர் பங்கு கொடுத்திருக்கிறார் அப்படின்னு இங்கு சுட்டி காட்டுகிறார். அந்தபடியே சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தரும் கட்டளையிட்டிருக்கிறார். 1 தீமோத்தேயு 5:18 போரடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக என்றும், வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாயிருக்கிறான் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகிறதே என்று குறிப்பிடுகிறார். இப்ப வேலை செய்கிறவன் கூலிக்கு பாத்திரனாயிருக்கிறான். நாங்கள் சுவிசேஷத்தை உங்களுக்கு அறிவிச்சா அதற்குரிய பிழைப்பு உங்களால் உண்டாக வேண்டும் என்று கூறுகிறார்.
அப்படி இருந்தும் நான் இவைகளில் ஒன்றையும் அனுபவிக்கவில்லை. இப்படி எனக்கு நடக்க வேண்டும் என்று இவைகளை நான் எழுதுகிறதும் இல்லை. என் மேன்மை பாராட்டலை ஒருவன் அபத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமாய் இருக்கும். இவர் இது இவங்க எல்லாம் கொடுக்கணும்னு எழுதல, இப்படி எல்லாம் நடக்கணும்னு எழுதல. ஆனா இவருடைய மேன்மை பாராட்டலை ஒருவன் அபத்தமாக்குகிறதை பார்க்கிலும் சாகிறது எனக்கு நலமாயிருக்கும் என்று கூறுகிறார். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடம் இல்லை. அது என்மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ! நான் உற்சாகமாய் அப்படி செய்தால் எனக்கு பலன் உண்டு. உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் உக்கிரான உத்தியோகம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறதே. சுவிசேஷத்தை உற்சாகமா செய்தா அதுக்கு கண்டிப்பா எனக்கு பலன் உண்டு. இங்க இல்லைன்னா கர்த்தருடைய சமூகத்துல உண்டு. உற்சாகம் இல்லாதவனாய் செய்தாலும் அந்த வேலை தானே, அந்த உக்கிரான உத்தியோகம் தானே எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அது என் மேல விழுந்த கடமையா இருக்கிறது. அதனால அந்த சுவிசேஷத்தை நான் பிரசங்கிக்கிறேன். அப்படி பிரசங்கியாமல் இருந்தால் எனக்கு ஐயோ என்று குறிப்பிடுகிறார். ஆதலால் எனக்கு பலன் என்ன? நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கையில் அதை பற்றி எனக்கு உண்டாயிருக்கிற அதிகாரத்தை முற்றிலும் செலுத்தாமல் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதே எனக்கு பலன். அப்ப கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை செலவில்லாமல் ஸ்தாபிப்பதுதான் எனக்கு பலன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். 19லிருந்து 23வது வசனம் வரைக்கும் எல்லாருக்கும் எப்படி சேவை செய்தார் என்பதை குறிப்பிட்டுள்ளார். நான் ஒருவருக்கும் அடிமைப்படாதவனாய் இருந்தும் நான் அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். எதற்கு அடிமையாக்கினார்? அநேக ஜனங்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு. 2 கொரிந்தியர் 3:5 நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசு நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். சோ இயேசுவின் ஊழியக்காரர் இல்ல, இந்த கொரிந்திய மக்களின் ஊழியக்காரர் என்று பிரசங்கிக்கிறோன்றாரு. இங்க சொல்றாரு, அநேக ஜனங்களை, அதிக ஜனங்களை ஆதாயப்படுத்தி கொள்ளும்படிக்கு என்னைத்தானே எல்லாருக்கும் அடிமையாக்கினேன். யூதரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு யூதருக்கு யூதனை போலவும், நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு நியாய பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவனை போலவும் ஆனேன். நியாயப்பிரமாணம் இல்லாதவர்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு நியாயப்பிரமாணம் இல்லாதவனை போலவும் ஆனேன். அப்படி இருந்தும் நான் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனாய் இராமல் கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு உள்ளானவனாய் இருக்கிறேன். நான் எப்படிதான் மனுஷர்களுக்காக அவர்களுக்காக அடிமையாய் இருந்து இந்த காரியங்களெல்லாம் செய்துட்டு வந்தாலும் தேவனுக்கு முன்பாக நியாயப்பிரமாணம் இல்லாதவனா நான் இல்ல, கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு உள்ளானவனா நான் இருக்கிறேன் அப்படின்னு கூறுகிறார்.
பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போல் ஆனேன். எப்படியாகிலும் சிலரை ரட்சிக்கும்படிக்கு நான் எல்லாருக்கும் எல்லாம் ஆனேன். அவர்களை போலேயே இவர் மாறி அவர்களை கர்த்தருக்குள்ளாக ரட்சிப்புக்கு நடத்தினார். 1 கொரிந்தியர் 2:3 அல்லாமலும் நான் பலவீனத்தோடும் பயத்தோடும் மிகுந்த நடுக்கத்தோடும் உங்களிடத்தில் இருந்தேன். அந்த பலவீனத்தோட எதுக்கு இருந்தார்? இங்கு பலவீனரை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படிக்கு பலவீனருக்கு பலவீனனை போல இருந்தார். ஏன்னா அப்படியாவது சிலரை ரட்சிக்கலாமே, பலவீனராய் இருக்கிற சிலரை ரட்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லாமுமாய் இருந்தார். சுவிசேஷத்தில் நான் உடன் பங்காளியாகும்படிக்கு அது நிமித்தமே இப்படி செய்கிறேன். எல்லாருக்கும் எல்லாமா ஏன் இருந்தார்? இந்த சுவிசேஷத்தினால அவர் உடன் பங்காளியாகும்படிக்கு அப்படி செய்தார். 24-27 வரை அந்த கிரீடத்திற்காக, அழிவில்லாத கிரீடத்திற்காக பாடுபடுகிற காரியத்தை கூறியுள்ளார். பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பிலிப்பியர் 3:14 கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று கூறுகிறார். அந்த பந்தய சாலையில எல்லாரும் ஓடுவாங்க, ஆனா ஒருவனுக்கு தான் அந்த கிரீடம் கிடைக்கும். அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். பந்தயத்திற்கு போராடுகிற யாவரும் எல்லாவற்றிலேயும் இச்சை அடக்கமாய் இருப்பார்கள். அவர்கள் அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறார்கள். நாமோ அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி செய்கிறோம். 2 தீமோத்தேயு 2:5 மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூட்டப்படான். மல்யுத்தம் பண்றவனோ சட்டத்தின்படி தான் பண்ணணும், இல்லைன்னா அவன் முடிசூட்டப்பட மாட்டான். பந்தயத்துக்கு ஓடுறவங்களும் அங்க இங்க அந்த லேனை விட்டு ஓடுனாங்கன்னா அவங்களுக்கு அந்த கிரீடம் கிடைக்காது. முதல்ல போய் சேர்ந்தாலும் கிடைக்காது. அவங்க எல்லாவற்றிலேயும் அந்த சட்டங்களுக்கெல்லாம் கீழ்ப்படிந்து இச்சை அடக்கமா இருப்பாங்க. எதுக்குன்னா அந்த அழிவுள்ள கிரீடத்தை பெறும்படிக்கு. நாம அப்படி கிடையாது, அழிவில்லாத கிரீடத்தை பெறும்படிக்கு அப்படி இச்சை அடக்கமா இருக்க வேண்டும். ஆதலால் நான் நிச்சயமில்லாதவனாக ஓடேன், ஆகாயத்தை அடிக்கிறவனாக சிலம்பம் பண்ணேன். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். நாமும் நிச்சயமில்லாதவர்களாக ஓடாமல் மற்றவர்களுக்கு கொடுக்கிற சின்ன காரியம், கர்த்தரை பற்றி சொல்லுகிற சின்ன காரியங்களினாலே சிலரை கர்த்தருக்காக ஆதாயப்படுத்தி நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தி கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்தை விரிவாக்க வேண்டும்.
இந்த அதிகாரம் முழுவதும் ஒரு அப்போஸ்தலனுடைய சுய உரிமைகள் இவைகளெல்லாம் இருக்கின்றதா இல்லையா, என்னெல்லாம் உரிமைகள் இருக்கின்றன என்பதை குறித்து பவுல் கேட்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை தானே எல்லாருக்கும் அடிமையாக்கி சேவை செய்கிற காரியங்களை குறித்தும், பந்தய சாலையில் ஓடுகிற போது நிச்சயத்தோடு ஓடி கிரீடத்திற்காக பாடுபட வேண்டும் என்பதை குறித்தும் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் உங்களை பாதுகாத்து இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. ஆமென்.